சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்பதில் தமிழ்நாடு அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதற்காகத்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்து அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பயணிகள் வருகை என்பது நாற்பது மில்லியன் என்ற அளவை எட்டும் என கணிக்கப்படுகிறது. எனவே சென்னைக்கு இரண்டாவதாக ஒரு சர்வதேச விமான நிலையம் வேண்டும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. சென்னை அருகே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூர் பகுதி விமான நிலையத்திற்காக தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அரசு அறிவிப்பு வெளியிட்டு விரிவான திட்ட அறிக்கைகளை தயாரித்தது. பின்னர் இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் மத்திய அரசின் அனுமதியை பெற்றது. தற்போது விமான நிலையத்திற்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முடிந்துவிடும் என அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க அரசு வசம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. மீதி தேவையான மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை தனியார் நில உரிமையாளர்களிடம் இருந்து அரசு கையகப்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு இறுதிக்குள் நிலம் கையகப்படுத்தும் பணி முடிந்துவிட்டால் அடுத்த ஆண்டே கட்டுமான பணி தொடங்கிவிடும். முதற்கட்ட கட்டுமான பணியை முடித்து விமான நிலையத்தை செயல்பாட்டுக்கு கொண்டுவர அரசு திட்டமிட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாக கட்டுமான பணிகள் தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதற்கட்ட கட்டுமான பணி நிறைவடைந்தாலே இருபது மில்லியன் பயணிகளை கையாளும் திறன் கொண்டதாக பரந்தூர் விமான நிலையம் இருக்குமாம். கடந்த மாதம்தான் தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களையும் எவ்வளவு இழப்பீடு வழங்கப்படும் என்ற தகவல்களையும் வெளியிட்டது. இதன்படி பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் வழங்கும் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் அதிகபட்சம் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான நில விலையை விட இருநூற்றி எழுபத்தி ஐந்து சதவீதம் அதிகமான பணம் கொடுக்கப்பட்டு விவசாயிகளிடம் இருந்து நிலம் வாங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் பரந்தூர் உள்ளது. தமிழ்நாடு அரசு ஜூலை ஏழாம் தேதி நிலவரப்படி பதினேழு புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தியுள்ளது. மீதமுள்ள நிலங்களும் சீக்கிரம் கையகப்படுத்தி விமான நிலைய பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.